ஸ்ரீராம ஜெயம். வணக்கம். தசரதர், ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர் நால்வரின் பாசம். புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சு தங்க கிணத்துல கிடைச்ச பாயாசத்தை தசரத மன்னரின் 3 மனைவிமார்களும் பகிர்ந்து சாப்பிட்றாங்க. அதுல ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்கன்னு 4 குழந்தைங்க அவங்களுக்கு பிறக்கிறாங்க. அதுல ஒரு குழந்தை மட்டும் விடாம அழுதுட்டே இருந்துச்சான். வசிஷ்ட முனிவரை கூப்பிட்டு என்னன்னு கேட்டப்போ இந்த குழந்தையும் தூக்கிட்டு போய் ஸ்ரீராமரோட தொட்டிலேயே போடுங்கன்னு சொன்னாராம். என்ன ஆச்சரியம், போட்ட உடனே குழந்தை அழுகை நிறுத்திட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருச்சான். அது வேற யாரும் இல்லை, நம்ம லக்ஷ்மண் ப்ரோ தான். அந்த பாயாசத்துல ஆரம்பிக்குது நம்ம பிரதர்ஸோட இனி பிரியாத பாசம். தசரத மன்னர் தன் குழந்தைங்க கிட்ட அன்பை பகிர்ந்து கொடுத்தாலும் ஏனோ தெரியல ஸ்ரீராமர் கிட்ட மட்டும் அவருக்கு அன்பு அதிகம். தெரியாத்தனமா இந்த கைகேயிக்கு கொடுத்த 2 வரங்களால ஸ்ரீராமரை காட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலையை எப்படியாவது தடுத்துடலான்னு முயற்சி பண்றாரு. ஆனா முடியல. தன் உயிரிலும் மேலான ஸ்ரீராமனை காட்டுக்கு அனுப்புனதை நினைச்சு நினைச்சு அழுதே உயிரை விடுறாரு தசரதர். லக்ஷ்மணருக்கு அண்ணன் காட்டுக்கு போறது, பரதன் நாடாள்றதும் தெரிஞ்ச உடனே கோவம் உச்சிக்கு ஏறி என் அண்ணன் ஸ்ரீராமனுக்கு நான் முடி சூடுகிறேன், முடிஞ்சவன் தடுத்து பாருடா அப்படின்னு சொல்லி ஆவேசப்படுறாரு. அதுக்கு ஸ்ரீராமர், லக்ஷ்மணா நீ எவ்வளோ நல்லவன், வேதங்கள்லாம் படிச்சிருக்க, நீ இப்படி அப்பா அம்மா மேலெல்லாம் கோவப்படலாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் லக்ஷ்மணர் சொல்றாராம், எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீ தான், கேட்குறவங்களுக்கு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்க மட்டும் நீ கற்று வச்சிருக்க, நான் உனக்கு இன்னைக்கு அரசு பதவியை கொடுக்குறேன் நீ பாருன்னு சொன்னதுக்கு ஸ்ரீராமர் சொன்னாராம், நானே நடக்கிறது எல்லாத்தையும் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ வந்து என்னை அப்பா அம்மாவா நினைக்கிற, அப்போ எனக்கு நல்லது நடக்கும்போது நீ அதை தடுக்கலாமான்னு கேட்கவும் லக்ஷ்மணர் அமைதியாகிறாரு. ராவண யுத்தத்துல ராவணனை விட டஃப் கொடுத்தது இந்திரஜித். அவன் நிறைய வரங்கள் வாங்கி வச்சிருந்தனால அவனை ஈஸியா கொல்ல முடியல போர்ல. ஆனா அவனை கொன்னது லக்ஷ்மணர் தான். அது எப்படிங்கிறது தான் ஹைலைட்டே. தசரதரின் மகனான ஸ்ரீராமன் சத்தியம் மற்றும் தர்மத்தின் பாதையிலிருந்து என்றும் விலகாதவராய் இருப்பது உண்மையானால் நான் விடும் இந்த அம்பு ராவணனின் மகனின் உயிரை பறிக்கட்டும்னு சொல்லி லக்ஷ்மணர் அந்த அம்பை இந்திரஜித் மேல விட்டாராம். அத்தோட இந்திரஜித் கதை முடிஞ்சது. அந்த போர்க்களத்துல கூட யாரை நம்பி அம்பு விடுறாருன்னு பாருங்க, அண்ணன் மேல அவ்வளோ நம்பிக்கையோட இருக்காரு. லக்ஷ்மணரே எப்படின்னா இந்த பக்கம் பரதன் ப்ரோ அதுக்கும் மேல மிஞ்சிடுவாரு. தசரதற்கும் பரதனுக்கும் அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருந்த அன்பை ரொம்ப வெளிக்காட்டிக்கல ரெண்டு பேருமே. ஆனா தசரதர் இறந்தப்போ பரதன் கதறி அழறாரு, நீ பாட்டுல பொறுப்பு இல்லாம இப்படி செத்து போயிட்டியேப்பா, நீ வளர்த்த அறங்கள் நீதிகள்லாம் நீ பெற்ற செல்வங்கள்லாம் யார் பாதுகாக்கிறது, நாங்க சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கு என்ன தெரியும், நீ பொறுப்பே இல்லாம இப்படி செத்து போயிட்டியேன்னு கதறி அழறாராம். அண்ணன் காட்டுக்கு போயிட்டான்னு தெரிஞ்சதும் நான் இந்த நாட்டை ஆள மாட்டேன், அண்ணனை கூட்டிட்டு வந்து நான் நாட்டை ஆள வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை பார்க்க போனாரு. அப்போ குகனை சந்திக்கும் போது குகன் சொன்னாரா, இங்க இந்த தரையில தான் உங்க அண்ணனும் அண்ணியும் தூங்குனாங்க அப்படின்னு. அதை கேட்டதும் தரையில விழுந்து கதறி அழுதாராம் பரதன்.
அழுதுட்டு கேட்டாராம், லக்ஷ்மணன் அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு. எங்க தூங்குனான்னு கேட்கலையா, ஏன்னா அவருக்கு தெரியும் லக்ஷ்மணன் கண்டிப்பா தூங்கியிருக்க மாட்டான் அப்படின்னு. என்ன பண்ணிட்டு இருந்தான்னு கேட்டாராம். அதுக்கு குகன் சொன்னாரா, அவங்க லக்ஷ்மணன் ராமர் பக்கத்துலயே உட்கார்ந்து வில்ல வச்சுட்டு அழுதுட்டே இருந்தாரு, அவர் கண் இமைக்க கூட இல்லை அப்படின்னு சொன்னாராம். 14 வருஷம் காட்டுக்கு போகணும்னு தெரிஞ்சும் பரதனை நாடாள சொல்லிட்டு ராமர் தயாரானாரு. ஆனா பரதன் உன் பாதுகைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கிளம்புறப்போ, அதை வச்சு ஆட்சி பண்றேன்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ 14வது வருஷம் முடிவுல நீங்க வந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து உயிரை விட்டுருவேன், அக்னியில இறங்கிருவேன்னு சொன்னார். ஆனா ஸ்ரீராமரால திரும்ப வர முடியல அந்த டைம்குள்ள. ஆனா அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் ஸ்ரீராமர் தன் தம்பி பரதன் 14 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்க இவன் பாட்டுல தீயில இறங்கிட போறானோன்னு அவசர அவசரமா ஹனுமனை அனுப்பி நடந்ததை எடுத்து சொல்லி அவனை தடுத்து நிறுத்த சொன்னாராம். ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க அன்பை காட்டிலும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். இப்படி இருக்கிறப்போ சகோதரர்களே இல்லைன்னா கூட நம்ம அண்ணன் தம்பிங்களோட பிறந்திருக்கலாமேன்னு கூட தோணும் இல்லையா? கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காக தன் மகனை காட்டுக்கு அனுப்பிய சோகம் தாங்க முடியாமல் இறந்த தசரதர், அண்ணனுக்கு தம்பிக்கு கிடைத்தால் என்ன எனக்கு கிடைத்தால் என்ன அரச பதவின்னு அதுக்காக காட்டுக்கே போக துணிந்த ஸ்ரீராமர், அண்ணனுக்கு துணையா நானும் போறேன், என்ன காடா இருந்தா என்னன்னு மனைவியை துறந்து தூக்கத்தை துறந்து கிளம்பிய லக்ஷ்மணர், அண்ணனுக்கு கிடைக்காத அரச பதவி எனக்கு வேணான்னு கடைசியில அண்ணனோட பாதுகைகளை வச்சே அரசாண்ட பரதன். இந்த பாசத்துக்கு இணை வேறு என்ன இருக்கு? ஜெய் ஸ்ரீராம்.